டெய்லியும் பைபிள் வாசிக்க முடியாதவங்க இதை கேட்டு பயன்படுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வாழ்க்கைக்கு தேவையான இறைவாரத்தில் என்ன பார்க்க போறோம்னா திருப்பாடல் நூற்றி முப்பத்தி எட்டு கடவுளுக்கு நன்றி பாடல் ஆண்டவரே என் முழு மனத்துடன் உமக்கு நன்றி செலுத்துவேன் தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன் உம் திருக்கோவிலை நோக்கி திரும்பி உம்மை தாழ் பணிவேன் உம் பேரன்பையும் உண்மையையும் முன்னிட்டு உமது பெயருக்கு நன்றி செலுத்துவேன் ஏனெனில் அனைத்திற்கும் மேலாக உம் பெயரையும் உம் வாக்கையும் மேன்மையுற செய்துள்ளீர் நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர் என் மனதிற்கு வலிமை அளித்தீர் ஆண்டவரே நீர் திருவாய் மலர்ந்த சொற்களை பூ உலகின் மன்னர் அனைவரும் கேட்டு உம்மை போற்றுவர் ஆண்டவரே உம் வழிகளை அவர்கள் புகழ்ந்து பாடுவர் ஏனெனில் உமது ஆட்சி மிக பெரியது ஆண்டவரே நீர் உன்னதத்தில் உரைபவர் எனினும் நலிந்தோரை கண்ணோக்குகின்றீர் ஆனால் செருக்குற்றோரை தொலையிலிருந்தே அறிந்து கொள்கின்றீர் நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் என் உயிரை காக்கின்றீர் என் எதிரிகளின் சினத்துக்கு எதிராக உமது கையை நீட்டுகின்றீர் உமது வழக்கையால் என்னை காப்பாற்றுகின்றீர் நீர் வாக்களித்த அனைத்தையும் எனக்கென செய்து முடிப்பீர் ஆண்டவரே என்றும் உள்ளது உமது பேரன்பு உம் கைவினை பொருளை கைவிடாதேயும் இது வாழ்வுதரும் கிறிஸ்துவின் அச்சி கிறிஸ்துவை உக்கு புகழ் இதே மாதிரி டெய்லி ஒவ்வொரு இறைவாரையை வந்து நான் அப்லோட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு வந்து பைபிள் ரீட் பண்ண முடியலை அப்படின்னா இதை கேட்டு நீங்கள் பயன்படுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்